Yeah, boy.
இன்றைக்கி நாம் தேட்டர்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்க நம்ம விஜய் நடித்த the greatest of all time அந்த படத்தோட டே 6 Booking Status தான் பார்க்க போகிறோம். டே 1ல் 762 ஷோஸ் போட்டிருந்தாங்க. அதில் 743 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருந்தது. டே 2ல் 678 ஷோஸ் போட்டிருந்தாங்க. அதில் 394 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருந்தது. டே 3ல் 768 ஷோஸ் போட்டிருந்தாங்க. அதில் 579 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருந்தது. டே 4ல் 778 ஷோஸ் போட்டிருந்தாங்க. அதில் 519 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருந்தது. டே 5 ஆன நேற்று 616 ஷோஸ் போட்டிருந்தாங்க. அதில் 444 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆயிருந்தது. டே 6 ஆன இன்னைக்கு மொத்தம் 602 ஷோஸ் போட்டிருக்காங்க. அதில் 270 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் 3 ஷோவும் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அதிகபட்சமாக ஈசிஆரில் இருக்க பிவிஆரில் 36 ஷோஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Book My Show வில் கடைசி 24 ஹவர்ஸில் 173.2K tickets book ஆகிருக்கிறதா report ஆயிருக்கு. ஸோ யா, இதோட வீடியோ முடியுது. நீங்கள் இந்த படம் பார்த்துட்டீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோஸுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பாய்.